உலகத்துல யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு வெறும் 2799 ரூபாய்க்கு இந்த 210 HIGHPRESSURE WASHER நம்ம கொடுக்க போறோம். இந்த ஹை பிரஷரோட அல்டிமேட் பிரஷர் தான் பார்க்க போறீங்க. அச்சோ, இப்ப எங்க ஊர்ல பப்பாளி இப்படித்தாங்க வெட்டுவோம், இதை விட மோசமாலாம் வெட்ட மாட்டோம்.
என்னங்க பண்றீங்க?
அங்க பாத்தீங்களா, அவர் எங்க இருக்காரு, நாங்க எங்க வச்சிருக்கோம்.
பாருங்க, ஓட்டையே போட்டுருச்சு.
நீங்க ரியல் ஸ்னோ வேர்ல்ட பார்க்கலாம்.
ஓ ஏங்க உண்மையாக பார்க்க அப்படிதாங்க இருக்கு.
ஃபுல்லா டென்சிட்டி பாத்தீங்களா, அப்படி பயங்கர எந்த அளவுக்கு டென்சிட்டி இருக்குன்னு பாத்தீங்களா.
ஓ my God.
உலகத்துல யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு வெறும் 2799 ரூபாய்க்கு இந்த 210 HIGHPRESSURE WASHER நம்ம கொடுக்க போறோம். இப்போ இது மட்டும் இல்ல, இதோட சேர்ந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 8 மீட்டர் ஒரு ஹோஸ் வந்துரும், பிளஸ் அட்ஜஸ்டபிள் நாசிலோட வரக்கூடிய ஒரு கன் வந்துரும், பிளஸ் 2 மீட்டர் வரக்கூடிய இந்த இன்லெட் ஹோஸ் வந்துரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஃபில்டர் செட் வந்துரும், அதோட டேப் கனெக்டர் சேர்ந்து வந்துரும். இது எல்லாமே சேர்ந்து 1 year replacement and 4 year service வாரண்டியோட வெறும் 2799 கொடுக்குறோம். இது எல்லாமே இது பண்ணிக்கலாம். அடிஷனல் உங்களுக்கு ஃபோம் can வேணும்னா, இந்த மாதிரி ஒரு ஃபோம் can வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு 100 மட்டும் வரும். அதை நீங்க பே பண்ணீங்கன்னா இதையும் சேர்த்து எடுத்துக்கலாம்.
நான் ஏன் பிரதர் சும்மா ஏதோ 2900 ரூபாய் சொல்றீங்களே, இதுக்கு வாரண்டிலாம் இருக்குதா?
அதுதான் பஸ். இதுக்கு தான் நான் மறுபடியும் சொன்னேன், 1 year replacement warranty, 4 year service warranty. இன்னொன்று உங்களுக்கு ஒன்று சொல்றேன், இந்த ரேட் எங்க வாரண்டி, இதை நீங்க வெளியே வாங்கிட்டீங்கன்னா 10 பீஸ் நான் ஃப்ரீயாவே தரேன்.
10 பீஸ் ஓகே,
10 பீஸ் ஃப்ரீயாவே தரேன். இது ஓப்பன் சேலஞ்சா கொடுக்குறேன். என்ன பண்றீங்க பண்ணிக்கலாம். ஓகே, நான் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம SASTHA TEXனா நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா COIMBATORE ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம கடை பற்றி சொல்லியிருக்கண்ணா,
அதில் மேஜராக பண்ணுறது இந்த மாதிரி ப்ரெஷர் வாஷர்னா. இப்போ நம்மளோட சேனல்னா இந்த Travelling Beast சேனலுக்காகவே பெஸ்ட்லையும் பெஸ்ட்டாக இருக்கிறதுலே ஆஃபர் மலையில கொடுக்குற மாதிரி சூப்பர் சூப்பராக தரமான டூல்ஸை ஜித்து மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றும் கரெக்டான ரேட்டில் இருக்கும். நீங்கள் ஒன்றுக்கு எங்ககிட்ட வாங்குங்கன்னு சொல்லலை, எங்ககிட்ட வாங்குறதுக்கு முன்னாடி 1க்கு 2 டைம் செக் பண்ணுங்க. எங்கள் வாரண்டி இருக்கா, எங்கள் ப்ரைஸ் இருக்கா என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.
ப்ளேஸ் பண்ணுங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் மாடல், அடுத்த மாடல் என்னங்க?
ஆமாண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்தோம், இது 210 பார்ல வருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்லிடுறேன், இதெல்லாம் வந்து பிரஷ் மோட்டர் கொடுப்பாங்க மற்ற இடத்துல எல்லாம்.
ஓகேங்க. ஆஹா,
இது அந்த மாதிரி இல்லை, பார்த்துங்க. ஃபுல்லி இண்டக்ஷன் மோட்டர்னா ஃபுல்லாக இண்டக்ஷன் மோட்டர். அப்புறம் என்னம்பாங்க, இங்கே பாருங்க நாங்கள் இம்போர்ட்டடு, நாங்கள் இந்தியன் மேக்கு அப்படிம்பாங்க.
ஓ
இதெல்லாம் அப்படியெல்லாம் அந்த மாதிரி கண்டுறதெல்லாம் கிடையாது.
கிடையாது
எல்லாமே மேஜராக இம்போர்ட் பண்ணி தான் பண்ணுறாங்க. இந்தியன் மேக்குன்னு ஒன்று கிடையாது.
கிடையாது,
இருந்தால் தைரியமாக கேளுங்க, ISI marking இருக்கான்னு கேளுங்க. ISI marking இருக்காது அவங்க கிட்ட. ஸோ இது எல்லாமே சொல்றது தான், நாங்கள் இந்தியன் பிராண்ட் பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம் அப்படி இல்லை.
இருக்காது.
நல்லா பார்த்துக்குங்க. நீங்கள் இன்னொன்று சொல்லிடுறேன், நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எனக்கு 100 ரூபா கிடைச்சா போதுங்கிற மாதிரி தான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன். வந்தீங்களா வந்து டெமோ பாருங்க, பிடிச்சா வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இல்லை வந்து வாஷ் பண்ணது கூட செலவு மிச்சம்னு பார்த்துக்குங்க. ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு 2 காரு ஒரு 2 பைக் வச்சிருக்கவங்களுக்கு வீட்டு யூஸ்க்கு போதுமான ஒரு பொருளுங்க.
யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை விட கொஞ்சம் ஹெவி வேணும் அப்படின்னா இந்த மாடல் போங்க. இது 220 பார்ல வருதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ரூபாய்க்கு வருது. இதுல வந்து என்னன்னா இது 3000 ரூபாய்க்கே கொடுத்துடலாம்.
இது 3000
ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே 3000 ரூபா சார். இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி சொல்லிடுறேன். இதுல என்ன வரும்னா உங்களுக்கு ஃபோம் can ராடும் எல்லாம் இன்பில்டாவே வந்துடும்.
ஓ, டேரக்டா.
நான் இப்போ காமிச்ச ப்ராடக்ட்டோட சேர்ந்து ஃபுல் செட்டாவே வந்துடும் சார்.
செட்டாக அப்படியே வந்துடும்.
ஆமா, எல்லாமே கொடுத்துடலாம். இந்த இதுல எல்லாமே ஒரே இதுல வந்துருங்க.
எல்லாம் ஒரே பிராண்டில் வந்துடும், கரெக்டுங்களா? Super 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 super.
இப்போ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னி கொஞ்சம் பவரா வேணும் அப்படின்னா இது வந்து இந்தியன் பிராண்டுங்க. ஆக்சுவலா ஐடியல் மாடலோட கம்பெனியோட பம்புங்க இது.
இது கொஞ்சம் புதுசாக இருக்கே, லாஸ்ட் வீடியோவில் காட்டல அது.
ஆமா, இது லாஸ்ட் வீடியோ நம்ம காட்டல. இது நிறைய நல்லா போயிட்டு இருக்குங்க.
ஓ, கலருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
நிறைய ஆமா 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 நிறைய கார்பரேட் கம்பெனிஸ் நிறைய ஹோல்சேல் எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க, ஹோல்சேலாக நம்ம கொடுக்குறோம் இல்லையா?
அதே மாதிரி பாத்தீங்க, ஆமா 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 டோர் டு டோர் போறீங்க, ஒரு பிசினஸ் பர்பஸ் பண்றீங்க அப்படின்னா இது ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ்ல ரொம்ப காம்பாக்டான மாடலுங்க. வெறும் 3600 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் இது.
3600?
ஆமா, இதுலயுமே பாஸ் 600 ரூபா தான் டிஃப்ரெண்ட்.
அப்போ இதுக்கு இதுக்கு ஒரு 600 ரூபா தான் டிஃப்ரென்ஸு
ஆனா குவாலிட்டி சும்மா சூப்பரா இருக்கும். நீங்க 4 வண்டி 5 வண்டி ஒரே டைம்ல வாஷ் பண்ணிக்கலாம்.
இருக்கும். இதை வச்சு கரெக்டுங்களா?
இதெல்லாம் வாஷ் பண்ணிக்கலாங்க. இந்த 3 மாடலும் பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா வீட்டு கஸ்டமர்ஸ், வீட்டு யூசேஜ் பண்றவங்களுக்கான போதுமான ஒரு மாடல்ஸுங்க இதெல்லாம்.
மாடல் கரெக்டுங்களா?
இப்போ இதுலயே வரோம் அப்படின்னா ஸ்பீட் அட்ஜஸ்டபிள்ங்க.
ஓ ஓ, இங்கே இருக்கிற எல்லாமே.
இதெல்லாம் ஸ்பீட் அட்ஜஸ்டபிள் வேரியன்ட்டுங்க.
எனக்கு ஒரே ஒரு டவுட்டுங்க.
ஆமா, இது வந்து சொல்லுங்க.
அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்சுவலாக நிறைய கிவ்அவே கொடுக்குறீங்கன்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு.
ஆமா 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 இப்போ அதுதான் சொல்ல வந்துட்டு பாருங்க பஸ்.
அது என்ன ஆக்சுவலாக கான்செப்ட்
இப்போ என்னன்னா நம்மளோட பேஜுங்க, இப்போ SASTHA TEX பேஜையும் Travelling Beast பேஜையும் இமீடியட்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க. மெயினாக ஃபாலோ பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்ரி வீக்ங்க ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாடலில் வந்து ஆஃபர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் ரீசெண்டாக ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தோம்.
வந்துட்டே இருக்கும்.
வெறும் 2000 ரூபாய்க்கு இந்த ப்ரெஷர் வாஷர் கொடுத்தோம்.
ஏங்க செட்டோட எல்லாம் சேர்த்தியா?
வெறும் 2000 ரூபாய்க்கு கொடுத்தோங்க. ஆமாம், செட்டோட சேர்த்தே கொடுத்தோம்.
அது எப்படி வரவங்களுக்கா நேரம்?
ஆமா, வரவங்களுக்கு இங்க ஆஃப்லைன் கஸ்டமர்ஸ்க்காக கொடுத்தோங்க. ஒரு 20 பேத்துக்கு கொடுத்தோம்.
ஓகே.
இப்போ முதல்ல வர 20 பேத்துக்கு கொடுத்தோம்.
ஓ, முதல்ல வர 20 பேர்த்துக்கு.
இந்த மாதிரி எவ்ரி வீக் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும்.
சூப்பர் சூப்பர். வந்துட்டே இருக்கும்,
ஸோ அவங்க அவரும் ஸ்டோரி போட்டுக்கிட்டே இருப்பார், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்போம்.
பார்த்துட்டே இருக்கேன், வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன்.
கண்டிப்பா நீங்க என்னன்னா உங்களுக்கு எவ்ரி வீக் உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபர் ஒவ்வொரு சண்டேவும் நீங்க தாராளமா வந்து நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆஃபர்ஸ் கொடுக்குறோம்.
ம்,
எக்ஸைட் ஆல்ரெடி முன்னாடியே வாங்கின ஒரு கஸ்டமர் அப்படின்னா உங்களுக்கு பர்டிகுலர் பர்சன் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே பண்ணித்தரோம். இந்த ட்ரிப் வர ஆஃபர் இனி அடுத்த ட்ரிப் வருமானு தெரியாது.
தெரியாது
ஏன்னா இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட் பொசிஷனில் நம்மகிட்டே மினிமம் ஸ்டாக்ஸ் தான் இருக்குங்க.
இருக்கு.
ஸோ அதில் இருக்கிற மாடல்ஸ் தான் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு.
அப்புறம் வருத்தப்படுவீங்க.
அப்புறம் வந்து ஸ்டாக் இல்லை அது இல்லைன்னு சொல்லாதீங்க. எப்படி பண்ணாலுமே மறுபடியும் சொல்கிறேன் சார், ஹார்ட்ஃபெல் சொல்லணும்னா நம்ம வாரண்டி எங்கேயுமே கிடையாது. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ரூபா பணத்துக்கும் ப்ரைஸும் கிடையாது.
கிடையாது, நம்ம வாரண்டி கிடையாது, நம்ம ப்ரைஸும் கிடைக்காது.
நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ரூபா பணத்தையும் நாங்கள் வேல்யூ பண்ணுறோம். ஸோ அதுக்கான பொருள் தான் இத்தனையும்.
கண்டிப்பாக இது இல்லாமல்
ஸோ இமீடியட்டாக ஆர்டர் பண்ணிக்கிங்க. ஆர்டர் பண்ணிட்டு உங்கள் பொருளை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்க.
எடுத்துக்கலாம். கரெக்டுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த செமி கமர்ஷியல் மாடலுங்க.
ஓகே.
இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் அட்ஜஸ்டபிள்ல வருங்க. இப்போ இதே மாடல் நீங்கள் ஒரு சில இடங்கள்ல பார்த்துருப்பீங்க.
ஓ
இது இப்படி திருப்பி காமிச்சு இப்படி காமிச்சு.
சரி, அப்படி இப்படிலாம் ஏதோ ரோபோட்டு மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க.
நான் அப்படிலாம் இல்லைங்க. இப்போ ஆமாம் ஆமாம், இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 6000 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஓகே.
தெரியலை.
நான் இங்கே கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா 3999, வெறும் 4000க்கே இந்த மாடல் கொடுத்துட்றேங்க.
அண்ணா எனக்கு புரியல ஆக்சுவலாக. இது என்ன, எனக்கு வர்ற ரேட்டு என்ன 100 ரூவா 500 ரூவா லாபம் வச்சுட்டு இருக்கீங்களா?
சார் நான் அதுதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, எனக்கு வந்து சார் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன்.
இல்லை கேட்குறேன்.
இப்போ எனக்கு இதோட லேண்டிங் காஸ்ட் என்னவோ அதுலேருந்து ப்ளஸ் 200 ரீட்டைலுங்க, மைனஸ் 200 ஹோல்சேலுங்க, அவ்வளோதான். இப்போ நான் சொல்கிற வீடியோவில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. என்னோட காஸ்ட்லேருந்து இப்படி தான் நான் வைக்கிறேன், வேற ஒன்றுமே கிடையாது.
ஆனால் நீங்கள் என்ன லார்ஜ் ஸ்கேலாக நிறையா பேர்த்துக்கு கொடுத்து அதை ப்ராஃபிட் எடுத்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், எனக்கு என்னன்னா சார் நம்பர் ஆஃப் சேல் ஜாஸ்தியாகும், நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஸோ ஒருத்தர் ஒரு பம்ப் வாங்குற இடத்துல 10 பேர் 10 பம்ப் வாங்குறாங்க, 50 பம்ப் வாங்குறாங்க. எங்களுக்கு எங்கள் நேம் ரெஜிஸ்டர் ஆனால் போதும், அவ்வளோதான்.
அதுதான் விஷயம்.
அதுக்கான ஆஃபர் தாங்க.
அடுத்த மாடல் பார்த்துடலாங்களா?
ஆமாம், இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா சார் நம்ம லாஸ்ட் டைம் 7200 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். ஒரு ஃப்ரேம் எல்லாம் போட்டு பண்ணியிருந்தோம்.
ஆமாம்.
இது நம்ம வீடியோல இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாடலுங்க இப்போ ரொம்ப ஆஃபரில், ரொம்ப கம்மியான ஆஃபரில், அதுவும் Travelling Beast சேனலுக்காகவே கொடுக்குறோம்.
ஓகே.
வெறும் 4700க்கே இந்த மாடல் கொடுக்குறேங்க.
ஏங்க 7000த்துக்கு 4000த்துக்கு கேட்டால் எவ்வளோ வித்தியாசங்க?
ஆமாம், இப்போ இது நிறைய மாடல்ஸ் வந்திருக்கு சார். இதில் இன்னொன்று சொல்லிடுறேன், இப்போ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 150 பீஸ் தான் ஸ்டாக் இருக்கு. ஸோ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கு, நல்ல மாடல்ஸு.
ஓகே.
நீங்கள் ஒன்ஸ் வந்து பாருங்க, இது ரொம்ப பிடிக்கும். 4700 ரூபா தான் இது, 4000 ரூபா. ஸோ இது ரெண்டுமே ஒரு செமி கமர்ஷியல் மாடலுங்க.
ஓ, யூஸ் பண்ணலாம், கண்டினியூஸாக யூஸ் பண்ணலாம்.
கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் வரைக்கும் கண்டினியூவாக நீங்கள் ரன் பண்ணலாம். ஆமாம் ஆமாம், இது கண்டினியூ ரன் பண்ணலாம். தோஸ்து ஒரு பெரிய வண்டிகள்லாம் வாஷ் பண்ணுறீங்கன்னா இது உங்களுக்கு பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து வரீங்கன்னா இது ஆல் டைம் ஃபேவரட்ங்க, எவர் கிரீன் ஓஜி.
ஆ, இதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பீங்களே, குட்டியம்மா.
ஆமாம், குட்டியம்மான்னு சொல்லிட்டு இது சரியான மாடலுங்க.
ஆ.
இது 270 பார்ல வரும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மோர் தென் 1 ஹவர் ஓட்டலாம், ஒரு பிரச்சனையும் வராது.
ஓ,
இது கிட்டத்தட்ட ஒரு 7000 ரூபா பம்ப் பண்ணக்கூடிய எல்லா வேலையும் பண்ணும்.
7000 ரூபா பண்ணக்கூட இல்லாமல் அப்போ இது என்ன வேலை?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா 5000 தான் கொடுக்குறோங்க.
ஏங்க
ஆமாம், இது சார் இதில் இதே மாடல் இன்னைக்கு மார்க்கெட்டில் வேற வேற ரேட்டு சார். இப்போ நம்ம வெறும் 5000 மட்டும்தான் கொடுக்குறோம். இன்னொன்று சொல்லிடுறேன், இது பெஸ்ட்டான மாடலுங்க. இது எப்பயாவது ஒருக்கா தான் வரும்.
வரும்.
இப்போ வந்திருக்கு, இமீடியட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ.
இப்போ இதுல இருந்து இவரை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்கோம்.
ம்.
கொஞ்சம் ட்ராலி டைப்லாம் பண்ணி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்கு வந்து ரன் பண்ணுற மாதிரியான பம்புகளை கொண்டு வந்திருக்கோம்.
ஆ. ஓ,
இது வந்து பார்த்தீங்கன்னா 5800 வருங்க இந்த மாடலு.
ஏங்க இதெல்லாம் உண்மையாகவே நீங்கள் சும்மா வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சும்மா போய் ஆன்லைனில் அமேசானில் போய் போட்டு பாருங்க. இதோட ரேட் என்ன உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் இவரோட ரேட்டை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அவங்க வந்துருச்சு.
நீங்க ஜஸ்ட் இப்போ நிறைய வந்துருச்சு சார். கூகுள் லென்ஸ்லேயே போட்டு செக் பண்ணீங்கன்னா யார் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குன்னு தெரியும்.
ஆ, பண்ணிக்கலாம். ஆ,
நம்ம இதில் ஒன்றும் மாற்றியெல்லாம் பண்ண முடியாது.
மறைச்சு பேசுறதுக்கு வேலையே இல்லை.
ஆமா ஆமா ஆமா. இப்போ இதுலயே பார்த்தீங்கன்னா ஸ்பீட் அட்ஜஸ்டபிள் அந்த மாடல் கொடுத்துருக்கோங்க.
ஓ, இது ஆஹா.
ஆமா, இது கொஞ்சம் ஹெவியான மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட் வந்து 6800 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
இதுவுமே பார்த்தீங்கன்னா 300 பார் கிட்ட வந்துருங்க அந்த மாடல்.
ஓ,
இப்போ இதெல்லாம் தாண்டி இவனை பாருங்க, இவன் பார்த்தீங்கன்னா ட்ராலியில வச்சு சும்மா இன்னும் அசம்பிள் ஆகல, அசம்பிள் ஆகாம இந்த சின்ன, ஆமா சின்ன பையனே இவ்வளவு ஹைட் இருக்கான், இன்னும் அசம்பிள் ஆனா நல்லா பெரிய ஹைட் வந்துருவான்.
என்னங்க இன்னும் ஃபுல்லாக அசம்பிள் இல்லை. வீல்லாம் கொடுத்து. ஓ, கொஞ்சம் ஹைட் வரும்.
ஆமா, உங்களுக்கு இது இவன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7200 ரூபாய்க்கு வருதுங்க. இதுவும் 300 பார்.
கமர்ஷியல் பர்பஸ் அதெல்லாம்.
இதெல்லாம் கமர்ஷியல்.
ஓ, பாக்கா.
இதுல ஆமா, இதெல்லாம் கமர்ஷியல். இதை விட ஹெவி கமர்ஷியல் இருக்குங்க, 16500 ரூபாய்க்குள்ள இருக்கு.
ஓகே,
இது 7200 அந்த ரேஞ்ச் தான் வருங்க.
வருது. ஆஹா.
இதுவும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 to 3 hours use பண்ணலாம். இதுல என்னன்னா அட்ஜஸ்டபிள் நாசிலோட கன் வந்துரும்.
ஆ.
பிளஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன காயின்ஸும் வந்துரும். ஒரு 5-6 காயின்ஸும் சேர்ந்து வருங்க.
ஓ, அதான் இந்த இங்கே ஒரு காயின்ஸ் இங்கே ரெண்டு கேன்ஸ் இருக்கு.
ஸோ இதுல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் டோர் டு டோர் வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு பிஸ்னஸாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இது எல்லாமே காம்பேக்ட்ல வந்திருக்கு.
ஓகே
இன்னொன்று சொல்லிடுறேன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வர ஃபெஸ்டிவல் டைமுங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து செலவுன்னு நினைக்காதீங்க, இது எல்லாமே உங்களுக்கு மூலதனம் தான்.
ஓகே
போட்டீங்கன்னா போட்ட காசு திரும்ப ரிட்டர்ன் எடுக்கலாம். ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டினா நிறைய மாடல்ஸ் வந்திருக்கு.
எடுக்கலாம்.
மறுபடியும் சொல்லிடுறேன், நம்ம ரேட் இந்த உலகத்துல யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு, நம்ம வாரண்டி யாருமே கொடுக்க முடியாத வாரண்டி. ஸோ அந்த வாரண்டியில் கொடுத்துருக்கோம். இமீடியட்டாக ஆர்டர் புக் பண்ணிக்கிங்க.
ஒரு வாட்டி எப்படி வாஷ் பண்ணணும் அதை கூட ஒரு லைவ் டெமோ பார்த்துடலாங்களா?
அதையும் பார்த்துருங்க. நீங்க அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வாங்குறதுக்கு முன்னாடி லைவ் டெமோ பார்த்துருங்க. அதுக்கு முன்னாடி இந்த பேசிக் மாடலோட டெமோவே பாருங்க, எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்குன்ட்டு.
பேசிக் நம்ம இதுலேருந்து எடுத்து போட்டு பண்ணுவாங்க.
இதுல இருந்தே போட்டு பாருங்க. நீங்க 2700 ரூபா மாடலே ஓட்டி பாருங்க எப்படி இருக்கு பாத்துடலாம்.
அதோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க.
இந்த ஹை ப்ரெஷரோட அல்டிமேட் ப்ரெஷர் தான் பார்க்க போறீங்க. அச்சோ,
என்னங்க ரெண்டா போயிடுச்சு.
இப்படித்தாங்க பூசணிக்காலாம் எங்க ஊர்ல உடைப்போம், இதை விட மோசமெல்லாம் உடைக்க மாட்டோம். இது எவ்வளவு டிஸ்டன்ஸ் வச்சு உடச்சிருக்கேன் பாருங்க. ஆமா, கிட்ட கூட இல்ல, செதில் செதிலா பண்ணிடலாம். இன்னும் அந்த பக்கம் கூட போயிடும்.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, அந்த பக்கம் வந்துருச்சு.
எந்த அளவுக்கு போகுது பார்த்தீங்களா? எப்படி இப்ப எங்க ஊர்ல பப்பாளி இப்படித்தாங்க வெட்டுவோம், இதை விட மோசமாலாம் வெட்ட மாட்டோம்.
என்னங்க பண்றீங்க?
அங்க பாத்தீங்களா, அவர் எங்க இருக்காரு, நாங்க எங்க வச்சிருக்கோம்.
சதறிடுச்சு, அவ்வளோதான். காட்டுங்க பாருங்க, ஓட்டையே போட்டுருச்சு. ஸோ பிரதர், நம்ம கேட்டிருக்கிற ப்ரெஷர் வாஷருடைய ப்ரைஸ்லேருந்து எல்லாமே மாடல்ஸ் எல்லாமே காமிச்சிட்டிங்க. எப்படி வாஷ் பண்ணணும் அதை கொஞ்சம் காமிச்சிருங்க.
இந்த அதையும் காமிச்சிரு. இப்ப பாருங்க, இந்த இடம் தான் ரொம்ப இதான இடம், ரொம்ப மட் இருக்கிற இடம்.
ஓகே
இது பாருங்க, இதெல்லாம் நம்மளெல்லாம் அசால்ட் அடிச்சு க்ளீன் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஹை ப்ரெஷர்ல அடிக்கும் போது என்னன்னா, இந்த காரு கீரில் இருக்கிற அந்த ஆர்ச்சு, இந்த சைடில் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே அடிச்சிரும்.
ஓகே.
அதுக்குன்னு நீங்க வச்சு அடிக்கிறோம் அப்படின்ட்டு பாயிண்ட் வச்சு நேராக பெயிண்ட்ல அடிச்சிடாதீங்க, பெயிண்டே உரியும்.
ஓ, பெயிண்ட்டே உறிஞ்சிருமா?
ஆமா, பெயிண்டே உரியிற அளவுக்குலாம் போகும்.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, இது பாருங்க, இதெல்லாம் நம்ம அந்த சொன்னோம் இல்லையா, இந்த 2799க்கு ஒரு மாடல் சொன்னோம் இல்லையா, அந்த மாடல் இவங்க மற்றதை நினைச்சிட்டு இருப்பாங்க ஏதோ இந்த மாடலே இவ்வளோ ஃபோர்ஸ் வருங்க.
ஆமா. ஸோ அந்த மாடல்ல இவ்வளோ ஃபோர்ஸ் வருது, கரெக்டுங்களா?
இதுக்கு மேலேயும் இருக்கு, அடுத்தடுத்த மாடல் கமர்ஷியல் மாடல்ஸ் இருக்குது, நிறைய இருக்குங்க.
ஓகே.
உங்களோட கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துடலாம்.
வீடியோவில் சொன்ன மாதிரியே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு யூசேஜுக்கும் ஒவ்வொரு வாஷ், கரெக்டுங்களா?
ஆமா, ஒவ்வொரு யூஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லுவாங்க, இதோட ஃபோமோட டென்சிட்டி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குங்க, அதையும் காட்டுறேங்க.
சொன்ன மாதிரி ஃபோமு போட்டு காமிச்சிருவோம்.
இது வந்து ப்ரொஃபஷனல் ஃபோம் can, உங்களுக்கு தனியாக ஃபோம் கேன்ஸும் வந்துடும். இப்போ இந்த கேன் வேணும் வாங்கிக்கலாம். இப்போ இதோட ஃபோர்ஸ் பாருங்க, இல்லை எந்த அளவுக்கு ஸ்னோ வருதுன்னு.
ஓ, என்னங்க?
சும்மா மலை சாரல் மாதிரி பனித்துளி மாதிரி அப்படி ஜம்முன்னு. இதில் என்னன்னா, இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க.
ஓகே
இப்போ இதையே வந்து இந்த நாசில வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணீங்கன்னா நீங்கள் ரியல் ஸ்னோ வேர்ல்டை பார்க்கலாம் ஃபுல்லாக.
ஓகே. ஓ, ஏங்க உண்மையாக பார்க்க அப்படிதாங்க இருக்கு.
எந்த அளவுக்கு இருக்கு பாத்தீங்களா?
இல்லை, அந்த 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 ஃபோமு எந்த அளவுக்கு குவாலிட்டியான இது கொடுக்குறாங்க பாருங்க.
ஆமா, உங்களோட பழைய காரை புது கார் ஆத்திரலாம்.
இங்கே அப்படியே
இங்க பாருங்க, இப்போ இது எந்த அளவுக்கு இதோட ஃபோம் டென்சிட்டி இருக்குன்னு பாருங்க.
ஓ
இன்னும் பாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க நம்ம ஃபோன் எவ்வளவு இருக்கு பாருங்க இன்னும் ஃபோம்.
சொன்ன மாதிரி டப்பால வந்து ஒரு 10% காலியாக இருக்கு இப்போ வரைக்கும்.
ஆமா, நம்ம இன்னும் ஊத்திக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கோம்.
இங்கே பாருங்க, திக்னஸ் பாருங்க, இந்த ஃபோமோட திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு.
இது பாருங்க, இது பாருங்க, இது மற்ற ஃபோம் மாதிரி இருக்கு. இதோட டென்சிட்டி பாத்தீங்களா?
ஓ my God,
அப்படி பயங்கர எந்த அளவுக்கு டென்சிட்டி இருக்குன்னு பாத்தீங்களா? அப்படியே கார்ல அடிச்சு ஊத்துனீங்கன்னா பழைய கார் கூட புது கார் மாதிரி ஆத்திரலாம்.
ஆக்கிடலாம் கரெக்டுங்களா?
இது வந்து ப்ரொஃபஷனல் ஃபோம் can. உங்களுக்கு தனியாக ஃபோம் கேன்ஸும் வந்துடும். இப்போ இந்த கேன் வேணும் வாங்கிக்கலாம். இப்போ இதோட ஃபோர்ஸ் பாருங்க, இல்லை எந்த அளவுக்கு ஸ்னோ வருதுன்னு.
ஓ என்னங்க?
சும்மா மலை சாரல் மாதிரி பனித்துளி மாதிரி அப்படி ஜம்முன்னு. இதில் என்னன்னா, இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க.
ஓகே
இப்போ இதையே வந்து இந்த நாசில வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணீங்கன்னா நீங்கள் ரியல் ஸ்னோ வேர்ல்டை பார்க்கலாம் ஃபுல்லாக.
ஓகே. ஓ ஏங்க உண்மையாக பார்க்க அப்படிதாங்க இருக்கு.
எந்த அளவுக்கு இருக்கு பார்த்தீங்களா?
இல்லை, அந்த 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 ஃபோமு எந்த அளவுக்கு குவாலிட்டியான இது கொடுக்குறாங்க பாருங்க.
ஆமாம், உங்களோட பழைய காரை புது கார் ஆத்திரலாம்.
இங்கே அப்படியே
இங்கே பாருங்க, இப்போ இது எந்த அளவுக்கு இதோட ஃபோம் டென்சிட்டி இருக்குன்னு பாருங்க.
ஓ
இன்னும் பாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க நம்ம ஃபோன் எவ்வளோ இருக்கு பாருங்க இன்னும் ஃபோம்.
சொன்ன மாதிரி டப்பால வந்து ஒரு 10% காலியாக இருக்கு இப்போ வரைக்கும்.
ஆமாம், நம்ம இன்னும் ஊற்றிக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கோம்.
இங்கே பாருங்க, திக்னஸ் பாருங்க, இந்த ஃபோமோட திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு.
இது பாருங்க, இது பாருங்க, இது மற்ற ஃபோம் மாதிரி இருக்குது. இதோட டென்சிட்டி பார்த்தீங்களா?
ஓ my God,
அப்படி பயங்கர எந்த அளவுக்கு டென்சிட்டி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே காரில் அடிச்சு ஊற்றுனீங்கன்னா பழைய கார் கூட புது கார் மாதிரி ஆத்திரலாம்.
ஆக்கிடலாம் கரெக்டுங்களா? வீடியோட ஃபுல்லாக பண்ணுங்க, வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சவர் சும்மா அந்த உலகத்திலே அப்படின்ற வார்த்தை சொல்ல, உண்மையாகவே நீங்கள் எல்லாத்தோட ப்ரைஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சத்தியமாக இவ்வளோ நாள் தமிழ்நாட்டுன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ உலகத்தில் யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு தான் இங்கே இருக்கிற எல்லா ப்ரெஷராஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. கம்பேர் இவர் சொன்ன மாதிரி நீங்கள் லைவாக 4 கடை ஏறி இறங்கிட்டு கூட இங்கே வாங்க.
கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கிங்க.
ஆனால் வந்தீங்கன்னா வாங்காமல் போக மாட்டீங்க. அதுதான் விஷயம்.
கண்டிப்பாக.
மெயினாக இந்த ஃபோன் கால் இஷ்யூ லாஸ்ட் ஒரு 1 இயர் பிஃபோர் நம்ம ஒரு வீடியோ போடும்போது சொல்லியிருந்தீங்க, அதை கிளியரும் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. இப்போ என்னன்னா
ஏன்னா இப்போ தனியாக டெலிகாலர்ஸ் வச்சு அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு பண்ணுற அளவுக்கு ரெடியாக வச்சுருக்கீங்க. இப்போ ஒருத்தர் உங்ககிட்ட இது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது?
சார் ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஸ்க்ரீன்லேயே வந்து சேல்ஸ் டீம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணால் போதும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கால் பண்ணுறத தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணீங்கனாலே போதும், நம்ம டீமே உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிடுவாங்க.
அனுப்பிச்சிருவாங்க.
ஸோ அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணதும் மேக்ஸிமம் 1 or 2 days, interior இருந்தாலும் எங்கே இருந்தாலும் ஓகே, இமீடியட்டாக உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம்.
இன்னொன்று, இந்த ஆஃபரில் எதுக்காக நல்லா யோசிச்சுருப்பீங்க, ஒரே ஒரு விஷயத்துக்கு தாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஷோரூம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது பொலிவுடன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கு. லிமிடெட் டைம் பீரியட் ஆஃபர் தான். எத்தனை பீஸ் எவ்வளோ நாளில் எப்படி கேலியாக போகுதுன்னு சத்தியமாக யாருக்குமே தெரியுது. உடனே பார்த்துட்டு இருக்கவங்க இப்போ ஆர்டர் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சின்ன டிஸ்க்ளைமரோட சொல்லிடலாம், சீக்கிரம் ஆர்டர் பண்ணி இந்த ப்ராடக்ட் எல்லாமே வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்குன்னு சும்மா 100 பீஸ் வச்சுட்டு விற்கிறான்னு நினைக்காதீங்க. ஆயிரக்கணக்கில் பலாயிரக்கணக்கில் இறக்கி வச்சிருக்கிறாரு. வாங்குறவங்க சீக்கிரம் வாங்கிக்கோங்க. அதான் கான்செப்ட்.
கண்டிப்பாக.
அட்ரஸ் ஒரு வாட்டி நம்ம இந்த புது பொலிவுடன் இருக்கிற பில்டிங் அட்ரஸ் சொல்லிடுங்க.
ஆமாம், இப்போ இது நம்மளுது பார்த்தீங்கன்னா COIMBATORE ல இருக்குங்க. COIMBATORE விநாயகபுரம் விலாங்குறிச்சியில் இருக்கு. இப்போ நீங்கள் வந்து காந்திபுரத்துலேருந்து இறங்குனீங்கன்னா 100Cங்கிற பஸ்ஸில் வந்தீங்கன்னா வந்துடலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாக வரீங்க, காரில் வரீங்கன்னா நியர்பை விலாங்குறிச்சிக்கு நியர்பைலே இருக்கு, வந்துடலாம். ப்ரோசோன் மால் சத்தி ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ப்ரோசோன் மாலுக்கு நியர்பை கிட்டத்தட்ட ஒரு 1 or 2 கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருக்கு, வந்துடலாம். எப்படி இருந்தாலும் ஏதாவது என்ன டவுட்னாலும் சரி, என்ன இஷ்யூனாலும் சரி, ஒரு கால் இல்லை ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக உங்களோட ஃபாலோஅப்ஸை நாங்க பாத்துக்கிறோம்.
டெஃபினட்டாக உங்க டவுட் எல்லாமே கிளியராக நினைக்கிறேன். மெயினாக அந்த வார வாரம் ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காருங்க, ஸ்பெஷல் கிவ்அவே அதுலாம்.
ம்.
அதை நீங்கள் பண்ணணும்னாலும் சரி, இவங்களோட ஃபோன் நம்பர் இருந்து இந்த Insta ID, contact details, address, map location எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is Tata.